கேழ்வரகு மிகவும் சத்தான தானியங்களுள் ஒன்றாகும். இது உடலை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவியாக இருக்கும். கேப்பை, நச்சினி, மண்டுவா, ragi என பல பெயர்களால் அழைக்கப்படும் கேழ்வரகு உடல் ஆரோக்கியத்தில் மிக முக்கியமான பங்களிக்கிறது. கேழ்வரகில் உள்ள ட்ரிப்டோபேன் என்னும் அமினோ அமிலம் பசி உணர்வை குறைக்கிறது. எனவே உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் கேழ்வரகு மெதுவாக செரிமானமாவதால் அதிக கலோரிகள் உட்கொள்வதை தடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் கேழ்வரகில் உள்ள நார்ச்சத்து உணவு சாப்பிடும் பொழுது ஒரு திருப்தி உணர்வை அளிக்கிறது. இதனால் உணவு அதிகம் உட்கொள்வதை தடுக்க முடியும். கேழ்வரகில் கால்சியம் அதிகம் நிறைந்திருப்பதால் எலும்புகள் வலுப்படும். மேலும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு எலும்புகள் வலிமையாவதற்கான கால்சியம் இயற்கையாகவே கேழ்வரகில் உள்ளது. கேழ்வரகில் உள்ள தாவர வகை ரசாயன கலவைகள் செரிமானத்தை குறைக்கின்றன. இது நீரிழிவு நோயாளிகளின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. எனவே நீரிழிவு நோயாளிகள் கேழ்வரகை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்வது நல்லது. கேழ்வரகில் லெசித்தின் மற்றும் மெத்தியோனைன் போன்ற அமினோ அமிலங்கள் இருப்பதால் கல்லீரலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை வெளியேற்றி கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. கேழ்வரகில் இயற்கையாகவே இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இதனால் இதனை அதிகம் உண்பது இரத்த சோகை நோயை குணப்படுத்த உதவுகிறது. கேழ்வரகு உட்கொள்வது இயற்கையாகவே உடலை ஓய்வு பெற செய்யும். மேலும் இது கவலை, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை போக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி ஒற்றை தலைவலியில் இருந்தும் நிவாரணத்தை அளிக்கிறது. உடலின் இயல்பான செயல்பாட்டிலும் சேதமடைந்த திசுக்களை சரி செய்வதிலும் அமினோ அமிலங்களுக்கு பெரும் பங்கு உள்ளது. கேழ்வரகில் புரதச்சத்து மற்றும் அமினோ அமிலங்கள் அதிகமாக உள்ளதால் இது உடலில் உள்ள நைட்ரஜன் நிலையை சமன்படுத்தவும் உதவுகிறது. கேழ்வரகு உண்பதை வழக்கமாக வைத்துக் கொண்டால் ஊட்டச்சத்து குறைபாடுகள், சிதைவு நோய்கள் போன்ற பல நோய்கள் உடலை அணுகாதவாறு பார்த்து கொள்ளலாம். கேழ்வரகை வறுத்து உணவோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள், இதய நோய், ஆஸ்துமா போன்ற அனைத்து நோய்களும் குணமாகும். கேழ்வரகில் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள், மினரல்கள் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு மிக சிறந்த உணவு. ஆகையால் இது பச்சிளங்குழந்தைகளுக்கு உகந்தது. ஆறு மாத குழந்தை முதலே இதை கூழாக்கி கொடுக்க மிகவும் ஏற்றது. அதிக அளவில் கேழ்வரகு உட்கொள்ளுதல் உடலில் ஆக்சாலிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்கும். எனவே சிறுநீரக கல் இருக்கும் நோயாளிகள் இந்த தானியங்களை உட்கொள்ளக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.